நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் காலை வணக்கங்கள்.
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, விடுமுறை நாள்.
ம்.
எல்லாம் சமைச்சு சாப்பிடுங்கப்பா. வடி அன்றைக்கு ஆசை.
<laughs>
அஞ்சாம் தேதி முதலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, மார்கழி இருபத்தொன்று.
ம்.
ம் இந்த அதுக்கிடையில் ஒன்று கேட்கணும்னு நினைச்சா, என்ன நேற்று ஐம்பதாயிரம் ரூபா காசு வேணுமெண்டா?
ஐம்பதாயிரம் ரூபா காசு. ஓ, அவசர தேவையாக கிடக்குது.
எத்தனை நாளைக்குள்ள கொடுப்பாய்?
எப்படியும் ஒரு பதினஞ்சு இருபது நாள், ஒரு ஒரு மாதத்துக்கிட்ட வேணும் எனக்கு.
இருபது நாள், பதினஞ்சு நாள்? பேங்க்கில் போனால் வட்டி வரும்.
பேங்கில் விடனா தர மாட்டாங்களே இப்போ எனக்கு.
ஒன்று செய்,
ஆ.
எங்கண்ட எங்கே கஸ்தூரியா வீதி ரோடு இருக்கல்லோ, அதில் போய் அந்த எங்கண்ட மாநகர சபை கட்டுற தொகுதி இருக்கல்லே, அதில் நீ லிங்கம் கூழ்வாருக்கு முன்னால் நிமிந்து பேர் கிடக்கு அருள் ஜுவல்லரி என்று.
எங்க? ஓ. ஓ. ஆ. ஆ.
அதில் வாடிக்கையாளர்களுக்கு தொடர் வாடிக்கையாளர், நான் ஒரு தொடர் வாடிக்கையாளராக வைத்தேன்.
ஆ.
நீ எந்த பேரை சொல்லு, முருகன் என்று சொல்லு, என்னோட வேலை செய்கிற அவர் முருகன் என்று சொன்னால் அவருக்கு தெரியும்.
ஆ. ஆ.
சொன்னால் தொடர் வாடிக்கையாளர்களுக்கு நீ ஒரு பொறுப்பொன்று கொடுக்கணும்.
ஆ.
சும்மா போய் எங்கே கேட்கலாது, ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு ஒரு மாதத்துக்குள்ளே நான் எடுக்கிறேன்னு சொல்லு.
ஆ.
ஒரு மாதம் தவணை, ஒரு மாத தவணையில் உண்ட பொருள் அப்படியே இருக்கும்.
ஆ. ஆ.
ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுப்பினோம், அங்கேயும் சேவ் பண்ணிடுவோம், உண்டையிலையும் சேவ் பண்ணி விடுவோம். அந்த பொறுப்பையும் கொடுத்துட்டு நீ வாங்கினா வட்டி இல்லை.
ஆ.
ஒரு மாதத்தில் போய் உண்டை தனியாக உண்டை ஐம்பதாயிரம் தேவையிட்ட கொடுத்துட்டு உண்ட பொருளை நீ வாங்கிட்டு வரலாம்.
ஐம்பதாயிரம் ரூபா தருவாங்களா?
ஐம்பதாயிரம் தருவாங்க.
ஆமாம்.
அது சும்மா எல்லாருக்கும் இல்லை, தொடர அவையிட்ட வாடிக்கையாளராக கொண்டு நகை எடுத்து ஓ சேர்றேன்.
ஆ. அப்போ நான் முதலாவது போய் அப்போ வாடிக்கையாளர் சேர்றேன்.
நீ சொல்லு, என்ன என்ன சொல்லி.
என்ன அண்டு போய் ஒரு அண்டு போய் ஒரு
ஓ நான் நான் இப்போ பத்து வருஷம் அவையிட்டேன், நான் எவ்வளோ காலமாக அவரோட புழங்குறேன்.
ஆ ஆ அண்டு போய் ஒரு நகை கொண்டு வேணாம் போல இருக்குது, ஞாபகம் இருக்க வரையும் இருக்கா?
ஆ ஓ நீ எனக்கு எனக்கு சொல்லித்தானே விட்டேன் அண்டா அண்டாக்கி அந்த சங்கிலி எடுத்தது அது.
ஆ. ஓ ஓ ஓ ஓ
ஆ அது அவருக்கு ஞாபகம் இருக்குது. நீ சொல்லு அண்டாக்கி, அவர் சொல்லி முருகன் சொல்லி தான் நான் சங்கிலி எடுத்தேன். நான் அந்த அந்த பில்லையும் கொண்டு போ.
அந்த சர்டிஃபிகேட் தூக்கிட்டு போனா தானே? ஆ.
கொண்டு போனோடனே நீ டக்குன்னு ஒரு பொறுப்பாக கொடுத்துட்டு டக்குன்னு ஒரு ஃபோட்டோ தான் எடுக்கணும்.
ஆ. ஆ.
எடுத்து போட்டு ஐம்பதாயிரம் தரணும் ஆயிரம் ரூபா ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ளே கொண்டு போக கூட நேனு அஞ்சு நாள் வச்சிருப்பான். ஒரு மாதம் ஒரு மாதத்துக்குள்ளே கொடுத்துட்டா உண்ட பொருளும் தருவிடம், வட்டி தேவையில்லை.
நான் கொடுத்துருவேன் டக்குன்ட்டு. ஆ.
சும்மா பேங்கில் போய் அங்கே எங்கே வட்டிகளை கொடுக்காதேங்கோ.
மற்ற ஆக்கிற டைம் போய் கேட்டு கொண்டு இருக்கிறத விட
அதுக்கு ஓ அது நல்ல ஒரு சலுகை. எது? அருள் ஜுவல்லரி.
நல்ல சேவை என்ன?
ஆ இலக்கம் எங்கே?
ஏ சரி, ரஷ்யா ரோட்டு.
கஸ்தூரியா வீதி தானே? ஆ கஸ்தூரியா வீதி ரோட்டில் போய் லிங்கம் கூழ்வாரில் நின்றோண்டு இப்படி நிமிந்து திரும்பி எதிர பாருங்க.
ம். ஆ ஆ ஆ.
அப்படி
அவங்க நிறைய சர்வீஸ்களுக்கெல்லாம் கொடுத்துன்னுக்குறாங்களா என்ன?
அவங்க நிறைய சர்வீஸ் நாங்கள் அன்றைக்கு சொன்னாங்களா. அப்போ இதுலேயும் ஒரு சர்வீஸ் கொஞ்சம் ஏமாந்து அடுத்த சர்வீஸை சொல்லி கிடையாது. அடுத்த ஒவ்வொரு சர்வீஸோடும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் விட்டுக்கொண்டே இருப்போம்.
ம். சரியா.
அருள் ஜுவல்லரி, அருள் குளோபல், குளோபல் ரெண்டு சர்வீஸும் இருக்குது.
அருள் குளோபல்ஸ்.
இது எங்கள்ட வாடிக்கையாளர், எங்கண்ட வாடிக்கையாளர் முருகன் சின்ன வாடிக்கையாளர்லாம் அருள் ஜுவல்லர்ஸ், அருள் குளோபல் வாடிக்கையாளர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள்.
வாடகையாளர்கள் என்ன? <laughs> ம்.
மாறுவார்கள், மாறுங்கள்.
ம்.
எங்களுடைய புலம்பெயர் தமிழர்கள் எல்லாம் இனி பாசல் அனுப்புறதுக்கு அருள் குளோபலை தான் நாடுவார்கள்.
நாடுவார்கள்.
ஓ, அதோட நாங்கள் பேப்பர் வாய்ப்போம்.
ம். ஓகே.
ம் இந்த தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றுபட்டே ஆக வேண்டும், ஸ்ரீதரன் நம்பி ஆணித்தரம்.
ம்.
அப்போ
நாங்களும் அதானே சொல்றோம் உலகாலம்.
இதைத்தானே சார் நாங்களும் சொன்னாங்க சார்.
ம். எல்லாரும் அதானே சொல்றாங்க.
ஐயோ ஸ்ரீதரன் சாருக்கு ஓ உண்மையா அந்த மனுஷன் அந்த மனுஷன் க ஆணித்தரமாக நின்ற நாடு தான் இதுக்கு நின்றது. இல்லாட்டி இவன் இவரையும் விலக்கி விட்டுருப்பாங்களோடக்கு. அவர் ஆணித்தரமாக நின்றுட்டார் என்ன.
ம்.
ம் சரி, அது நல்ல விஷயம். அதை தான் நாங்களும் சொல்கிறோம், தமிழ் மக்களும் சொல்கிறார்கள். என்ன, அரிசி இறக்குமதி செய்ய பத்தாம் தேதி வரை அவகாசம், அரசாங்கம் திட்டவட்டம்.
ம். ஆ.
அரிசி இறக்குமதி செய்ய பத்தாம் தேதி வரை அவகாசமா. ம் தமிழ் போலீசாரிடமிருந்து சேவையை பெற முடியாது உள்ளது.
ம்.
தமிழ் பொது அமைப்புகள் அறிக்கை. நல்ல விஷயம்தான். அப்ப தமிழ் பொது போலீஸ்கள் திருந்தோடும் என்ன, வினைத்திறன் மிக்க சேவையை பெற முடியாது உள்ளதான்.
சிங்கள த மொ மொழி பேசுகிற அந்த இவங்கள அரசு உத்தியோகத்தரை விட தமிழ் ஓ தமிழ் உத்தியோகத்தர்கள் வந்து இது பிரச்சனை ஒன்று இருக்குது.
ம் சிங்கள பிரச்சனை ஒன்று இருக்குதான்,
ம். போலீஸாரும் அப்படி ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. நிறைய இதுகள் வருதாமண்டு கதைக்கிறவங்கள எங்களுக்கு தெரியல.
எல்லா இடம் பிரச்சனை. ஓ ஓ கதைக்கிறவங்கெல்லாம்.
கதைக்கிறவங்கள அப்படி தமிழ் போலீஸ் கொஞ்சம் பிரச்சனையாக உண்டு.
மாமனிதர் குமாரின் இருபத்தி அஞ்சாவது நினைவேந்தல்.
ம்.
மாமனிதர் குமார் பொன்னம்பலம் தெரியுமே இவர், கயேந்திரம் குமார் பொன்னம்பலம் அவற்றை அப்பா தானே இவர் என்ன, ஜி ஜி பொன்னம்பலம்.
ஓ. ஆ.
நான் இருக்கா உனக்கு வழக்கு கதை சொன்னேன் தெரியுமே, புலி வ வழக்கு, நெருப்பட்டி வழக்கு.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
அவ அவ அவன் பரம்பரை தானே இவர். ஜி ஜி பொன்னம்பலம், இவர் குமார் பொன்னம்பலம், அடுத்த கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரியும் ஒவ்வொருத்தரும்.
ஆ ஆ ஆ. ஆ ஆ ஆ. அந்த இது தமிழ் காங்கிரஸ்.
ஓ தமிழ் காங்கிரஸ் இவர் தான் ஆரம்பிச்சா கலையெல்லாம். இவருக்கு மாமனிதர் பட்டம் வந்து அந்த இவே முந்தின எங்கள்ட போராட்ட காலத்தில் போராட்ட இயக்கம் தமிழ் விடுதலை புலிகள் கொடுத்தாங்க மாவீரர் மாமனிதர் என்ற ஒரு பட்டத்தை.
ஆ. ஆ.
சரி.
நல்ல ஆள் போல இருக்கு என்ன?
ம் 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 அவங்க கொடுக்குறோண்டா.
ம்.
தரம் அஞ்சு புலமை பரிசு பரிசை விடை திரு விடைத்தாள் திருத்தம் திருத்தம் எட்டாம் தேதி ஆரம்பம். அப்ப இன்னும் திருத்தலையே.
இந்த இருபத்தி ஏழாம் இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள எல்லாம் முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
எட் எட்டாம் தேதி திரு திருத்த சொல்லியாச்சு.
ம்.
அதை திருத்தி போட்டு அந்த புள்ளிகளை கொடுத்து செய்ய போகிறாங்களே என்ன. ம் அது உடனே வருமா?
ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கும் சேர்க்கணும் இல்லை பிள்ளைகள.
ஓ உடனே வரும், உடனே. ஓ அது ஒரு பிரச்சனை என்ன.
அதுதான் பிரச்சனை.
வடக்கில் இந்தியா, கிழக்கில் ரஷ்யா தூதர்கள் ஆளுநருடன் திடீர் சந்திப்பு.
ம். ம்.
இது என்ன கரைச்சல்?
<laughs>
வடக்கில் இந்தியா வந்து சந்திச்சிருக்கு, கிழக்கில் போய் ரஷ்யா சந்திச்சுது.
ம்.
அப்போ ரஷ்யாவும் என்ன இதுக்கு கால் உண்டரிக்குதோ? ம் யாழில் உள்ள மதுபான சாலையில் வன்முறை கும்பல் அடாவடி. விசாரணையை துரிதப்படுத்திய போலீசார். மதுபான சாலையில் அடாவடி வருந்தா மதுபான சாலையே அடாவடித்தனம் பேருந்து அதுக்கே பேருந்து அதுக்கே வேந்த நேரம் நுழைந்த குழு ஒன்று வன் வன்முறையில் ஈடுபட்டிருந்தான். உள்ளே போய் அது ஒன்றும் செய்யல.
ம்.
அதுக்கு நாங்கள் இதுக்கெல்லாம் நாங்கள் கருத்து சொல்லலை. அது அது அவையாச்சு, அது நாங்கள் போலாது.
குறை ரோட்ல நான் போயிலாது. ம்.
தாண்டவமாடுகிறது மருந்து தட்டுப்பாடு. நிதி உதவிகளை ஏற்க மறுக்கிறார் அமைச்சர். பேசரு ஏசேர் எம்பி காட்டம். ஏண்டா சுகாதார அமைச்சுக்கு அளவுக்கு அதிகமான நிதி ஒதுக்கப்படுவதாக முதல் நான் தமக்கு நிதி உதவிகள் தேவையில்லை என்று கூறும் சுகாதார அமைச்சர் மருந்து தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்கிறதுக்கான வழியை காண காசு கிடக்கின்றார், காசு ஒன்றும் வேண்டாம் என்றார், காசு போதிய இருக்கின்றார்.
ம். ம்.
ஆனால் அந்த மருந்து தட்டுப்பாடாம். என்ன நடக்குது? ம் மின்சார கட்டணத்தை குறைக்க கோரிக்கை. இது கோரிக்கை விட்டு நினைக்கிறோம், அது குறைச்சபாடு இல்லை. நாட்டில் நீடிக்கும் துப்பாக்கி கலாச்சாரம். நேற்று ஒருவர் உயிரிழப்பு. நாட்டில் துப்பாக்கி சுட்டு சம்பவம்.
நேற்றும் ஒருவர் உயிரிழப்பு. நேற்றும் ஒரு ஆள் செத்துட்டா.
ஓ நேற்று ஒருவர். அப்போ எத்தனை பேர் இப்போ என்ன வெளிக்க அங்காலே துவக்க வச்சுக்கிறாங்களே இந்த துப்பாக்கியால் எந்த கும்பலன்று தெரியல. இந்த
கூடுதலா தென்னிலங்கை சைட் ஒரே இப்படி துப்பாக்கி சூடுகளும் பிரச்சனையா இருக்கு.
ஒரு பிரச்சனையாக தான் துப்பாக்கி சூடு எல்லாம் இருக்குது. எங்கள்ட பக்கம் இந்த எங்களோட பக்கம் இப்போ துவக்கோள் இல்லை தானே, எல்லாம் எல்லாம் முடிஞ்சுது கதை.
ம். இருந்திருந்துச்சா சரி மாறி மாறி சுட்டு திரிஞ்சிருப்பாங்க.
இருந்து இருந்துட்டு அந்த உங்கள் செய்து வச்சுக்கிற துப்பாக்கி தான் சுட்டிருப்பாங்க.
வெட்டுறதுக்கு பதிலாக சுட்டுருப்பாங்களே என்ன?
ஓ அதுதான் வச்சிருந்தா துளைஞ்ச வேலையாக இருக்கும். என்ன
இப்போ முருகன் நான் பெருசா வெளியில போய் நான் பயமா கிடக்கு முருகன்.
பயமாக தான் கிடக்கு.
நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறேன் நான். இப்போ பெருசா விடாம போகிறதில்ல.
வீடு அது நல்ல விஷயம். இது வீட்டுக்கு ஓ ஒரு பிரச்சனையும் இல்லை.
என்ன? ம்.
இருந்து சாப்பிட்டு வேலையை முடிச்சு போட்டு வீட்டை வந்துடணும்.
ஆ.
வீடு வேலை.
இதே இல்லை.
ம். எரிவாயு விலையில் மாற்றமில்லை.
ம்.
மேலும் ரெண்டு தசம் மூன்று கிலோட எத்தனைடா ஏன் இது பன்னெண்டு தசம் அஞ்சு கிலோ கிராம் தான் எல்லாரும் வாங்குறவேன். അതിൻ്റെ விலை மூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு.
ஓ.
அஞ்சு ஐயாயிரம் கூடா யாழ்ப்பாணத்தில் கூடவே ஆகவும் அஞ்சு கிலோ கிராம் கொண்ட கேஸ் சிலிண்டரின் விலை ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டாகவும் உள்ளது. இங்கே யாழ்ப்பாணத்தில் விலை கூட என்னது அப்படியே?
என்ன கேஸ் என்ன?
ஓ மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுண்டா நாலாயிரமும் இல்லை. இங்கே நாலாயிரத்துக்கு கூட இல்லை வாங்குறோம்.
ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்களா?
அதுதானே எனக்கு தெரியல. ஒருக்க வாங்க தெரியும் நீ என்ன?
ஒருக்கா பார்க்கணும்.
ஓ மோட்டார் வாகனங்களில் பொருத்த தடை.
ம்.
என்ன வித்தியாசமான ஒளி எழுப்பிகள், பல நிற ஒளி ஒட்டிகள். இது எப்போ இது சட்டம் இருக்குதாப்பா? இது கேட்குறையில அட்டிக்கிற கோணுக்கு மனுஷனுக்கு இது ஏன் கலண்டு விழும் மாதிரி கிடக்கு.
இப்போ என்ன என்ன தெரியுமா சொல்லிடுறாங்க? கடுமையாக்கப்படும் சட்டம்.
ஓ இது கடுமையாக்கப்படும் சட்டம்.
<laughs>
சரி, போலீஸ் அதிபர் தெரிவிச்சுக்கு ரொம்ப அங்கங்கே போலீஸ் மறைக்குது பார்த்தீங்க. மோட்டார் வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள தேவையற்ற உபகரணங்கள் சும்மா அதை சோடுனே தொங்குறது, அதுக்குள்ள இதுக்குள்ள எல்லாம் ஆட்டோ ஒளியெல்லாம் சோடிச்சு அவங்க ஆசைக்கு பொடியல் வடிவா வச்சுக்க யோசிக்க அதெல்லாம் கூடாது.
தொங்குறது இந்த ஆட்டோ வழியில். மற்றது உழைக்கிறது இதுவும் பிரச்சனை வந்தது. என்னடா ஆட்டோ இருக்குல்ல முருகன், ஆட்டோவில் வந்து இவங்க பொருத்துறதுகளை வந்து குறைக்கணும் இல்லாமல் வைக்கணும்னு ஒரு காசு சொன்னவங்க.
ஓ ஓ குறைக்கணுமோ?
ஏனண்டா இவங்க உழைச்சி போட்டு உழைக்கிறதே கொஞ்சம் காசு, அதை கொண்டு அதில் கொண்டு வண்டி போடுறது.
ம் அதே அதுக்கு செலவழிக்கிற வண்டி போடுறோம். இது காயில் என்றிருக்கிற சீனி உற்பத்தியினை அதிகரிப்பதில் அரசாங்கம் விசேட கவனம்.
ம்.
சீனி அங்கே காணியெல்லாம் கணக்கு கொடுத்தாச்சு.
<laughs>
கொடுத்தாச்சு இல்லை விவசாயத்துக்கு.
ஆ சீனியில மெதனால் அப்படி கணக்கு நேற்று தான் அந்த சீனி பிரச்சனை கொஞ்சம் போய் கொண்டிருந்தது. சாராயங்கள் சம்மந்தமா எல்லாம் பெரிய இதுகள் கொஞ்சம் அமைச்சர் யாரோ காய்ச்சி கொண்டு வந்தது.
ஆ இந்த ரெண்டை ஞாயிற்றுக்கிழமை அதான் பெருசாட பேப்பர் என்ன வலம்புரி.
ம்.
இது என்ன இது? ம் வருடாந்தம் விசர்நாய்க்கடியால் மூன்று லட்சம் பேர் பாதிப்பு. பொது சுகாதார கால்நடை வைத்திய சேவை தகவல். நாய் நாய்களுக்கு ஊசி போடுங்கோ, ஊசி போட்டு வச்சிருங்கோ, அல்லாட்டி கட்டி வளருங்கோ.
ம்.
ரோட்டு வழியை விட்டு யாருக்கும் கடிச்சு அவனுக்கு ஊசி போட்டு இப்போ புண்ணில ஊசி போடுறது அது வேறு பிரச்சனை.
ம்.
என்ன இந்த நாய் வளர்க்குறாங்க கன க கவனமாக இருக்கும். இது என்ன இதுக்குள்ள இந்த சின்னனுக்கு பலத்த காற்றுன்னு போட்டுருக்கு, சின்ன ஒரு இடைவெளிக்கு பலத்த காற்று போட்டுருக்கு. இங்கே நான் என்னடா இதுக்குள்ள விளம்பரமாக கொண்டு பார்த்தால் வடக்கு கிழக்கு உள்ளிட்ட சில பகுதிகளில் மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் தெரிவித்துள்ளது.
<laughs> ம்.
வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட அறிக்கையிலே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஊவா மாகாணத்தில் சிறிதளவு மழை பெய்யும். அதேவேளை மேல் சப்ரகமுவா மற்றும் மத்திய மாகாணங்களில் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். நல்ல சாத்திரம் என்ன, சில இடங்களில் சுமார் நூறு மில்லிமீட்டர் மீட்டர் கனமழை பெய்யக்கூடும் என வளிமண்டல.
ம்.
ஐயோ நூறு கிலோமீட்டர் பெய்ஞ்சா வெள்ளாமையில் அழிஞ்சு போடும், கவனம் கொஞ்சமாக இருக்கணும்.
ம்.
இந்த இது இந்த சொல்றது உங்களுக்கு பொம்பளை பிள்ளைலாம் பிறக்கும்.
ம்.
ஆனால் குறிப்பில் சில வேளை அந்த நட்சத்திரங்கள் மாறினா ஆம்பளை பிள்ளையும் பிறக்கலாம். மாறுமே என்ற என்ற குறிப்பு மாறுமோ?
வரும்.
ஆ வராது.
வரும். ஆனா வராது.
அது மாதிரி தான் போட்டிருக்கு.
இப்படிதான் குரூப் சொல்றான் போல என்ன.
இப்படி தான் குறிப்பு சொல்கிறேன்.
<laughs> ம்.
நாங்களும் சொல்லலாம். போதாசிரியர்களுக்கான விண்ணப்ப கூறது இன்னும் போட்டு முடியல. அன்றைக்கும் கிடந்தது என்ன இது, என்னடா இது இன்றைக்கு வலம்புரி இது என்ன
இல்ல, இல்ல. சங்குனா தான் மற்றது அதுக்குள்ள ஆ.
அங்கு நான் இங்கே இருக்குது, அது அங்கே எடுத்து
தாங்கோ. ம்.
எல்லாரும் வாசிக்க மக்களுக்கு எங்களுக்கு நேரம் காணாது, மக்களுக்கும் வாசி
ஒருக்கா சங்குநாத மங்கட இதுகள் இருக்கு. ஒருக்கா ஒரு ஒரு வீடியோக்குள்ள வாசி விடுவோமா?
சனிக்கிழமையில கொடுத்து விடலாம். ம் வாசி விடுவோம். திஷாந்த் ஞாபகத்தை கிண்ணத்தை கைப்பற்றியது கொட்டாவத்தை ரென்சல்.
என்ன? ம்.
நல்லூர் சிவன் கோயில் மகோற்சவம் ஆரம்பம்.
ம்.
கிளீன் ஸ்ரீலங்கா அலுவலகம் யாழில் திறந்து வைப்பு. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் மாகாண ஒருங்கிணைப்பு அலுவலகம் நேற்று முன்தினம் யாழ் போலீஸ் நிலையத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
வில்லங்கம் ஒரு இடத்துல தந்திருக்கிறாங்க.
கிளீன் ஸ்ரீலங்கா யாழ்ப்பாணத்தில் திறப்பு. எங்களுடைய பாஸ்போர்ட் ஆஃபீஸையும் யாழ்ப்பாணத்தில் திறங்க.
இத வாசிக்கலையா?
இது பாய்ச்சி நாங்கள் தானே. இப்போ நாயை பற்றி சொன்னா இல்லையே, அதானே பத்தி.
ஆ.
அப்போ நீ எங்கே இருக்கிற? நான் இப்போ சொல்ல இல்லையே, இப்போ நாய் வளர்க்குறார்கள் கட்டி வளவங்கோ ஊசி போட்டு வளவங்கோண்டு எல்லாம் சொன்னேன் நான்.
பார்த்தீங்களா? <laughs> மூன்று லட்சம் பேர் பாதிக்கப்படுறாங்களா என்ன?
ஓ மூன்று லட்சம் பேர் வாதிக்கப்படும்.
கடிச்சு விசர் நாய்.
உனக்கும் கொஞ்சம் பிரச்சனை. ஐம்பதாயிரம் தான் அருள் ஜுவல்லரிக்கு போச்சு நான்.
ம். ஆ.
பேருந்து ஜோதிச்சு கொண்டு இருக்காதே. ஆ அருள் ஜுவல்லரியில் போனால் அனைத்து சேவைகளையும் நீ பெறலாம் இல்லையே, சும்மா ஜோசியார்
<laughs> ம். வர வர வடிவா தான் வச்சிருக்காங்களா பாக்க.
பாட்டி வாத்தான் இருக்கிறாங்க.
ஜுவல்ஸ் நேற்றும் போனான்.
பாட்டி ஓ நல்ல தான் சட்டப்படி.
சட்டப்படி இருக்கு. ம்.
விளையாட்டுச் செய்திகள். என்னை யாரும் நீக்கவில்லை, நானே தான் விலகினேன்.
ம்.
மௌனம் கலைத்தார் ரோஹித சர்மா.
ஆ சத்தம் போடாம இருந்திருக்குது.
இருக்கிறேன்.
பிறகு பார்த்தா சரி வரல டேய்.
ம் நான் தான் விலகினேன். சும்மா அவர் தெரியுமே.
நான் தான்டா டேய். <laughs>
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சாம்பியன் கிண்ணத்தொடர் பாகிஸ்தானில்.
ம்.
இலங்கை நியூசிலாந்து ஒரு நாள் போட்டிக்காக விற்று தீர்ந்த நுழைவுச் சீட்டுகள். அம்மா காசு எல்லாம் எவ்வளோ காசு வருமே.
ம்.
சட்ட ரீதியாகவே சுண்ணக்கல் எடுத்து செல்லப்படுகிறது. சிட்டி தொழிலதிபர் பிரகதீஸ்வரன் விளக்கம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
உனக்கு இது சட்ட ரீதியாக தான் சுண்ணக்கல் எடுத்து செல்லப்படும்.
ஆ.
அன்றைக்கு அந்த இவர் பிடிச்சாருன்னு சொன்னாங்க. அவர் சொல்லிக்கிறார், இல்லை நாங்கள் சிட்டி தொழிலதிபர் சொல்லிக்கிறார், அது ஒழுங்காக தான் போய் கொண்டிருக்குது, நீங்கள் என்ன அப்படி கதைக்கிறீர்கள்? சரியோ பிரகதீஸ்வரன் சொல்லிக்கிறார்.
சிட்டி தொ தொழிலதிபர்
ஓ பாப்போம். யாழ் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனால் சாவச்சேரி ஏ நைன் வீதியில் வைத்து சுண்ணக்கற்களை எடுத்துச் சென்ற கனரக வாகனம் இடைமறிக்கப்பட்டு சட்டவிரோதமாக சுண்ணக்கல் எடுத்துச் செல்வதாக கூறி அதனை போலீசாரிடம் ஒப்படைத்தார்.
நேற்று நடந்தது.
இது தொடர்பில் விளக்கம் அளித்த போதே சிட்டி ஹார்ட்வேர் உரிமையாளர் டவுனுக்குள்ளே என்ன மேற்கண்டவர் தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்து குறித்த வாகனத்தில் வெள்ளை சல்லிகள் எடுத்துச் செல்லப்பட்டன. இதை சட்ட ரீதியாக யாழ்ப்பாணத்தில் இயங்குகின்ற கிரஷர் தொழிற்சாலைகளிலிருந்து கொள்வனவு செய்யப்பட்டவை. குறித்த கற்களை நாங்கள் அகழ் அகழ்வதில்லை. குறித்த கிரஷர் தொழிற்சாலையில் இதனை சட்ட ரீதியாக செல் செய்கின்றனர். வெள்ளை சல்லியை எடுத்துச் செல்வதற்கு வீதி பயண அனுமதி தேவை என சட்டத்தில் கூறப்படவில்லை. எனவே இளங்குமரன் எம்பியிடம் மேற்போன்ற நடவடிக்கைக்கு எதிராக யாழ்ப்பாண போலீசில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளோம் என்றும் நேற்று இவர் தொழிலதிபர் பிரகதீஸ்வரன் தெரிவித்தார். நேற்று ஒரு டிப்பர்காரால் எனக்கு தெரிஞ்சால கேட்டேன், என்ன இப்படி சுண்ணக்கல் அவரும் சொன்னவர், அது தம்பி அதுக்கு போமிட் இல்லையா, அது கிரஷர்லாம் செய்கிறது, கிரஷரில் இருந்தால் ஏற்றுறது, அதை அடிச்சு ஏற்றுறேன்னு நேற்று சொன்னேன். நான் இவர் விளங்கா கதைக்கிறேன்னு நினைச்சேன். சொன்னவர் நேற்று பழையிலே ஜக்கச்சி போனாலோ ஆ
இல்ல நேற்று அவர் தொ தொழிலதிபர் வந்து என்ன செய்றாருன்னு சொன்னால், நேற்று ஒரு ஊடக சந்திப்பு ஒன்று செய்து எல்லாத்தையும் காட்டினவர்.
காட்டினவன் இருக்கு வச்சுக்கிறோம்
எங்கள்ட்ட எல்லாம் பெர்மிட் எல்லாம் வச்சிருக்கிறோம் என்று சொல்லி. அப்ப அவங்களுக்கு தெரியலையே தெரியல. சில நேரம் பொய்யான தகவல்ல போய் ஐயா
தெரியல. பொய்யாத இல்லையா அவரும் போய் பிடிச்சி பார்த்துக்கிறேன், போமிட்டு இல்லையா அவருக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கா, டக்குன்னு போலீஸ்கிட்ட கொடுத்துட்டு பேர்.
ஆ. ம்.
ம் சரி, இப்போ நீ அவரையும் ஏதோ கழிச்சு போட்டு விடட்டும் போலீஸ். என்ன இலங்கையில் தாக்குதல் என்ன நடக்கலாம், பிரித்தானியா எச்சரிக்கை.
ம்.
என்ன இலங்கையில் தாக்குதல் பிரித்தானியா செய்ய போதோ? பிரித்தானியா அதனை எச்சரிக்கை விடுத்திருக்கு.
சரி இலங்கையில ஒரு பயங்கரவாத
இலங்கையில் பயங்கரவாத தாக்குதல் ஒன்றுக்கான சாத்தியம் தொடர்ந்து தொடர்ந்திருப்பதாக பிரித்தானியா அதன் பிரஜைகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அங்கே எச்சரிக்கை சொல்லி கவனமாக இருந்தால் இல்லை விட்டுட்டு வாங்கோ, அங்கே நிற்காதீங்க. என்ன இது என்னடா கர இது என்ன கரைச்சலடா இது. ம் சரி, வவுனியா இளைஞன் கனடாவில் உயிரிழப்பு. ம் அங்கே போய் உயிரிழந்துட்டேன்.
ம்.
இருபது வயது, இருபது பத்தி டிலக்சன் என்ற இளைஞர், குறித்த இளைஞன் கனடாவில் வசித்து வரும் நிலையில் நேற்று முன்தினம் தனது காரில் பயணித்துள்ளார். இதன்போது கார் கதவினை திறக்க முடியாமையினால் மூச்சு திணறல் ஏற்பட்டு அவர் கண்ணாடி உடைக்கல. அதோட
என்ன நடக்குது அங்க?
என்ன இது
காரெல்லாம் போகல பயமா கிடக்கு.
கார் வாங்க கொண்டு பார்த்தா இது காரோ கண்ணாடியை சாத்தக்கூடாது, ஏசியெல்லாம் போடப்படாது. எங்களுக்கு தானே காற்று விழும், என்ன திறந்து போட்டு விழும், மூச்சு துணறு.
ம்.
இது என்ன என்னடா அது மட்டும் ஒரு தினம் பார்க்குற இல்லையோ? ஏன் அதுக்குள்ள கிடக்கிற இரும்பு கிரும்பு எடுத்து உடைக்கிறாதோ? நீ என்ன கதைக்கிற உடைக்கலாது என்று கேட்குறேன்னு வந்து
அதுக்குள்ள எங்க இப்ப உடைக்கிறது? இதுக்குள்ள இரும்பு இருக்குமா? தெரியாது.
ஏன் கல்யால அடியா உடையாதோ?
யாருக்கும் ப உடைக்கிறது மனம் வருமா?
மனம் பெறுவாண்டா உயிரில்லையே போகுது. நீ என்னடா?
அது எல்லாரும் உங்கள மாரி இருக்க மாட்டாங்களாப்பா வீரர்களா?
பல்கலை மாணவர்களது இன்னல்கள் குறித்து ஆராய்ந்தார் பிரதமர்.
ம்.
பிரதமர் வலுவா கல்வியிலே கவனமாக தான் இருக்கிறார். காணா போனவர் சடலமாக மீட்பு.
ம்.
மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் ஒருவர் காணா போய் இப்போ சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறாராம். கிளிநொச்சியைச் சேர்ந்த தங்கவேல் சிவகுமார் என்பவர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். ஐக்கிய தமிழ் தேசிய கூட்டணியின் தலைமை இன்று கூடுகிறது. ஐக்கிய தமிழ் தேசிய கூட்டணி இது என்னடா, இது எத்தனை கட்சி? பத்து மணிக்கு கூடுகிறது.
ம்.
அதாற்ற கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைமை குழு கூட்டம் வவுனியால் இன்று கூடுகிறது.
<laughs> ம்.
என்ன கூட போகுது? இதை எடுக்கட்டும், முடிவு பேர்ந்து பார்ப்போம். என்ன?
ம்.
கற்றாழை கனியமணல் அகழ்வை உடனடியாக நிறுத்த வேண்டும், பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க. எல்லாம் சொல்லுறியல், ஆனால் ஒன்றும் செய்யறியலா தெரியல எனக்கு இல்லையே.
ம்.
திருட்டில் ஈடுபட்ட தந்தை மகன் கைது.
அப்பா, மகனும் சேர்ந்து திருடியிருக்கிறாங்க.
நல்ல வளர்ப்பு
நல்ல நல்ல விஷயம்.
புள்ள வளம்புற வாழ்த்துக்கள்.
<laughs>
என்னடா கடக் நடக்குது?
விஸ்வமடுதா?
புதுக்குடியிருப்பு விசோடு பகுதியில் திருட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய தந்தை மகன் என இருவர் புதுக்குடியிருப்பு போலீசாரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ம்.
கடந்த வருடம் புதுக்குடியிருப்பு விசோடு பத்தாம் கட்ட பகுதியில் உறவினர்களால் வீட்டு தளவாடங்கள், மோட்டார் சைக்கிள் என்பன களவாடப்பட்டிருந்தது.
ம்.
குறித்த திருட்டு சம்பவம் தொடர்பில் வீட்டு உரிமையாளர்களால் பாரு என்ன செய்கிறேன். இப்போ எழுபத்தி ரெண்டு வயது தந்தையும் இருபத்தி நாலு வயது மகனும். Very good. என்னத்தை சொல்லுறோம் எங்கள்ட காலங்கள் கோலங்கள். சை.
ஆ.
அரச காணிகள் இருக்கின்ற போதிலும் காணியற்றவர்கள் பட்டியலில் இருப்பது வேதனையானது.
ம். ம்.
இப்போதான் ஐயாக்கு முழங்கி ஆளுன்னு தெரியும்.
<laughs>
நாங்கள் நெடுகத்தான் கதைக்கிறோம். இந்த ரோட்டு சைட்டு முழுக்க வீணாக அரச காணியெல்லாம் சும்மா பற்றி எழும்புது, ஆருக்கு நுழம்பு கடிக்குது. அதுக்கு இருந்து வந்து அதில் எடுத்து கொடுத்து விட்டா கரைச்சல் தானே. ஆனால் காணி இல்லையோண்டு எத்தனை பேர் தெரியணும் என்ன? ம் அது சரி ஐயா. இப்போ இது இப்போ அது விளங்கிட்டோம் என்ன?
ம்.
அவர் விளக்கிற போகிறேன். ம் கொடுக்கட்டும் கொடுக்கட்டும். போலீசாரின் கட்டுப்பாட்டில் இருந்த காணி விடுவிப்பு, ஜெகதீஸ்வரன் எம்பி நடவடிக்கை. ஆச்சா போலீசாச்சியா?
வவுனியால என்ன? ம்.
நவீ நவீனமயப்படுத்தப்பட உள்ள பச்சிலைப்பள்ளி மைதானம் முடிஞ்சது. செய்தி என்னடா கொஞ்சம் தான் கிடக்கு.
முடிஞ்சுதா?
ஞாயிற்றுக்கிழமை என்ற நாடு கொஞ்சம் வாங்கி போட்டாங்களே என்ன?
ம்.
செய்திகள் முடிவடைந்தன.
<laughs> ம்.
என்ன நாங்கள் கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ம்.